ஒரு நடிகனை, ஒரு ஹீரோவை ரசிங்க, கட் அவுட் வைக்கிறீங்களா வச்சு தொலைங்க. அப்புறம் வந்து உள்ள பட்டாசு வெடிக்கிறது ரஜினி, விஜய், ajith ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விஷயமா மாறிடுச்சு வந்து. அப்படி ஒரு மோசமான நிலைமை. ரீ ரிலீஸ் படங்கள் சக்க போடு போடுது, அது வந்து இண்டஸ்ட்ரியை பெருமளவில் பாதிச்சது. இந்த வெத்தி குச்சி பத்திக்காதுடான்னு சாங்கு வந்தவுடனே கொண்டாட்டத்தை வன்முறையாக எப்படி மாற்றலாம்? நீங்கள் உறங்கி பேய்கள் நடமாடக்கூடிய அந்த நேரத்தில் எங்க எனக்கு மன்றம் வேணாம், கட்சி வேணாம், கொடி வேணாம், உங்கள் தயவே வேணாம், ஒரு தில்லான முடிவுக்கு வந்தாச்சு. இந்த முடிவுலாம் யாருக்கு வரும்? நான் பொதுவாகவே கேட்குறேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்காக அங்க பிரதர்சனம் செய்யறது, மண் சோறு சாப்பிட்றது, வெடி வைக்கிறது, கட் அவுட் இது பண்ணுறது. எப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நானே வந்து த ஒரு வாரத்துக்கு வேர்க்கடலை வைக்கிறேன், எனக்கே வரலன்னு உடனே பக்கத்தில் இந்த மண்ணெண்ணெய் தூக்கி அப்பனை கொளுத்திட்டான். அவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நம்ம பப்ளிசிட்டியை தேடிக்கிட்டு அவங்க போக போகிறாங்க. இன்றைக்கி காலையில் நடந்த ஒரு சம்பவம், இந்த ரசிகர்கள் நீங்கள் திருந்தவே மாட்டீர்களா அப்படின்ற ஒரு கோபம்தான். உண்மையிலே சொல்கிறேங்க நான் வந்து, அது எந்த ரசிகர்களாக கூட இருக்கட்டும் வந்து, எங்க நீங்கள் கையை உழைச்சாதாங்க கஞ்சி, நீங்கள் வேலைக்கு போனால் தாங்க சாப்பாடு, உங்கள் அப்பா அம்மா போய் உடல் உழைத்தால்தான் உங்களுக்கு அடுத்த கட்டம். நீங்கள் படிக்கிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, என்ன பண்ணுறீங்களா, ரைட்டு. ஒரு நடிகனை, ஒரு ஹீரோவை ரசிங்க, போய் படம் பாருங்க. சரி, மீறி வந்து கட் அவுட் வைக்கிறீங்களா, வச்சு தொலைங்க. அதை மீறி ஒரு தேட்டரை அடித்து ஒரு நொறுக்கிறது, அப்புறம் வந்து உள்ளே பட்டாசு வெடிக்கிறது, அப்புறம் தீ வச்சு கொளுத்துறது, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் வந்து? மிக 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 மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூன்று ஹீரோக்களுக்கு தான் வந்து ரஜினி, விஜய், ajith. ரஜினி ரசிகர்கள் கூட ஒரு ஏறக்குறைய வந்து வயசாகி போச்சுன்ற கூட ஒரு அளவுக்கு மாறியாச்சு. நாங்கள் நாங்கள் இருந்த காலத்தில் வந்து ரஜினி கமல் ரசிகர்களுக்கு வந்து போட்டியே வேறு மாதிரி இருக்கும். வந்து இந்த கட் அவுட் வைக்கிறதுல ஒரு போட்டி இருக்கும், போஸ்டர் ஒட்டுறதுல போட்டி இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் காட்சி இருக்கு இல்லைங்களா, முதல் நூறு டிக்கெட்டுக்கு வந்து இப்போ ரஜினி ரசிகர்கள் வந்து லட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க வேற ஒரு ஸ்வீட் கொடுப்பாங்க. அப்போ எவர் சில்வர் பாத்திரம் வந்த புதுசு. அப்போது அப்போ ஒரு முதல் ஒரு இரநூறு டிக்கெட்டுக்கு வந்து ஒரு எவர் சில்வர் டம்ளர் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இரநூறு டிக்கெட் வாங்குறதுக்கு அப்படி போட்டி போடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கமல் ரசிகர்கள் வந்து ஒரு டப்பாலா செட் கொடுக்குறோம். இப்படி தான் இருந்ததே கண்டி. இப்போ சமீப காலமாக இந்த சோசியல் மீடியாக்கள் சேனல்கள் பெருகின பிறகு, அதுவும் சோசியல் மீடியாக்கள் ரொம்ப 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 கீழ்த்தரமான ஒரு விஷயமாக மாறிடுச்சு வந்து. அதுவும் காலையில் சென்னை கோயம்பேடில் உள்ள ரோகிணி தியேட்டரில் dheena படத்தினுடைய ரீ ரிலீஸ். ஏன்னா அதற்கு முன்னாடி தான் விஜய் நடித்த கில்லி படம் வந்து மூணு வாரமாக சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தமிழ் சினிமாவில் உள்ள ப்ரொடியூசர், இயக்குனர்கள், அதை நம்பியுள்ள தொழிலாளர்கள், ஆயிரக்கணக்கான, முக்கியமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உண்மையில வயிற்றுல வந்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜனவரி மாதத்திலிருந்து இந்த மே ஆரம்பிச்சாச்சு. இது வரைக்கும் எந்த தமிழ் சினிமாலையும் தமிழ் படம் எந்த படம் ஓடுச்சு, எந்த படம் ஓடுச்சுன்னு இப்போ இந்த வாரம் வந்து ஒரு நொடின்னு ஒரு படம் உண்மையிலே நல்லா இருந்தது. ஆனால் நம்ம ரெண்டு மூணு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட விசாரித்தப்போ தியேட்டரில் கூட்டமே கிடையாதுன்ட்டாங்க. அதுக்கு ஹீரோ வேல்யூ இல்லை, டைட்டிலு சரியான ப்ரொமோஷன் இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் வந்து காரு கீரெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரைட், அது அவங்க விஷயம் வந்து அது ஓஹோன்னு ஓடிச்சுன்னு வேறு சொல்கிறாங்க. நிச்சயமாக நான் நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூட்டமே இல்லை. ரத்தனத்துக்காவது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு ஓப்பனிங் இருந்தது. விஷால் ஏதோ நெகட்டிவாக பேசினா கூட அதுக்கப்புறம் அதுவும் படுத்துடுச்சுன்னாங்க. அது அப்படி ஒரு மோசமான நிலைமை தொடர்ச்சியாக மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு இந்த மாதிரியான மலையாள படங்கள் தான் ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ரீ ரிலீஸ் படங்கள் சக்கப்போடு போடுது அப்படின்னு ஒரு சந்தோஷம் யாருக்கு தேட்டருக்காரர்கள் இருந்தாலும், சினிமாக்காரர்கள், தமிழ் சினிமாக்காரர்கள், தமிழ் தமிழ் சினிமா இயக்குனர்கள், டெக்னீஷியன்ஸு, குறிப்பாக தொழிலாளர்கள், இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது இதுலேருந்து தமிழ் சினிமாவில் இருபத்தி நாலு கிராஃப்ட்டு, ஆர்ட் டைரக்டர் அது இது ஆரம்பித்து கடைசியாக பாத்திரம் துலக்கிறாங்கல்ல அவங்க வரைக்கும் வந்து இந்த தமிழ் சினிமாவை நம்பி தான் இருக்காங்க. இங்கே ஒரு படமே வந்து ஷூட்டிங்கே நடக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் நடந்த ஸ்ட்ரைக் மாதிரி தான் ஆகிடும். வந்து மிக கொடூரமான சினிமா ஸ்ட்ரைக் அது. பெப்சி தொழிலாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் நடந்த அந்த ஈகோ, அந்த போட்டி, இது வந்து இண்டஸ்ட்ரியை பெருமளவில் பாதிச்சு. சில பேர்ல தற்கொலையெல்லாம் செஞ்சுக்கிட்டாங்க. சரி, ரீ ரிலீஸ் ஒரு பக்கம் ரீ ரிலீஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, கொண்டாட்டம், ரைட், ஓகே. இந்த ரீ ரிலீஸே முழுமையாக ஆகிடப்போகுதுன்னு ஒரு பக்கம் வந்து பயத்தில் இருக்காங்க. ஓகே, கில்லின்னு ஒரு படம் எதிர்பாராத விதமாக அல்லது எதிர்பார்த்தே அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு, ரைட்டு, ஓகே. இன்னைக்கு அஜித்தோட பிறந்த நாள், இந்த நேரம் வந்து மங்காத்தா ரிலீஸ் போட போகிறாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மங்காத்தா இல்லைன்ட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து மங்காத்தாவுடைய ப்ரொடியூசர் துரை தயாநிதி ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அதனால் வேணாம், அந்த செலிப்ரேஷன் வேணாம் அப்படின்னு அவங்க சொன்னதாக, ரைட், ஓகே. ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணி அது ஹிட் ஆகுது அப்படின் பொழுது அதில் அந்த இயக்குனர், அந்த ஹீரோவை தாண்டி அந்த ப்ரொடியூசருக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. இப்போ கில்லி ஹிட் ஆகிடுச்ச உடனே ஏஎம் ரத்னம் பேட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு, விஜயை போய் பார்த்துட்டு வராரு, மாலை போடுறாரு, மறுபடியும் ஒரு படம் எனக்கு நடிச்சு கொடுங்கன்றாரு, வருஷத்துக்கு ஒரு படம் நடிங்கன்றாரு. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராகிட்டா கூட வருஷத்துக்கு ஒரு படம் நடிங்கய்யான்றாரு. அவரும் பார்த்து சந்தோஷப்படுறாரு. அந்த கில்லி எடுக்கிற டைமில் வந்து ஏஎம் ரத்னம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சார்னு எனக்கு தெரியும். வந்து கிட்டத்தட்ட இரநூறு நாள் எடுக்கப்பட்ட படம் அது. அவ்வளோ காசு வந்து அதில் கொட்டி எடுக்கப்பட்டது. வட்டிக்கு பணம் வாங்கினார், ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்றார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபிலிமில் எடுத்தது கிட்டத்தட்ட நாலே கால் லட்சம் அடி அந்த படம் எடுத்திருக்காங்க. அதில் நீங்கள் வந்து மூணு படம் நாலு படம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு தரணி பார்த்து பார்த்து எடுத்தது. சாதாரண நடிகர்கள் கூட எண்பத்தஞ்சு நாள் எண்பத்தொம்போது நாள் கால் ஷீட் வாங்க அந்த சம்பளம்லாம் கிடச்சிது. ஓகே, அதையெல்லாம் தாண்டி அந்த படம் ஒரு கொண்டாட்ட படமாக ஆயிடுச்சு. அது வந்து ஏஎம் ரத்னத்துக்கு ஒரு நஷ்ட படம் இல்லைன்னாலும் போட்டது வந்துருச்சுப்பா அப்படின்ற ரேஞ்சில் அவர் ஒதுக்கிட்டார். ஆக்சுவலாக விஜய் இன்னொரு படத்துக்கான கால் ஷீட் கொடுத்துருக்கணும். ஓகே, அது இதுவாகிடுச்சு. இப்போ ஒரு ரீ ரிலீஸ் ஆகி ஒரு கணிசமான தொகை கிடச்சிருக்கு, ரைட்டு. அது எந்த அளவுக்கு லாபம் ஏஎம் ரத்னம் தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது சரி, அஜித்துக்கு மங்காத்தா ரிலீஸ் ஆகாது, ரைட், தெரிஞ்சு போச்சு. பில்லா dheena release ஆகுது. இந்த dheena ஓடின இந்த தேட்டர் இது கோயம்பேடு ரோகிணி தேட்டர். இங்கே தான் ஒட்டு மொத்தமாக ajith ரசிகர்கள் வந்திருக்காங்க. இந்த வெத்தி குச்சி பத்திக்காதுடான்னு சாங்கு வந்தவுடனே இவங்க கொளுத்திட்டாங்க. வெத்தி குச்சி கொளுத்தி ஒரு தேட்டர் உள்ள போட்டு டம டம டமன்னு வெடித்து சேரை அடித்து சில மாதங்களுக்கு சில மாதங்களுக்குள்ள கிடையாது, ஒரு மூணு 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 மாதம் முன்னாடி நினைக்கிறேன், சல்மான் கான் நடித்த ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி ராஜஸ்தானில் ஒரு தேட்டரில் ராக்கெட்டெல்லாம் விட்டு சர்ற புர்ரு சர்ற புர்ருன்னு அது பாட்டு பறக்குது. பலர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. வந்து இது மோசமான ஒரு முடிவுன்னு சல்மான் கான் கூட தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இவ்வளோ வந்து மோசமான ரசிகர்கள் வந்து இருக்கிறது தான் எனக்கு வேணாம், எனக்கு வேணவே வேணாம், நான் மன்றங்கன்ற எதுவுமே கிடையாது, என் படத்துக்கு வந்து செலிப்ரேஷனே பண்ணாதீங்க, எப்படிலாம் பண்ணீங்க நான் ரேஞ்சுக்கு வந்து ஒரு அறிவு அறிவிப்பும் ஒன்று கொடுத்துருந்தார். அதே நிலைமை தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வெடியை தூக்கி உள்ளே போட்டாங்க. அது அது பாட்டுன்னு வெடிக்குது. அங்கே திரையில் வெத்து குச்சி பற்றிக்காதானோடனே இங்கே வெத்து குச்சி கொளுத்தி போட்டாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? சேரை அடித்து போட்டிருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய கொண்டாட்டத்தை வன்முறையாக எப்படி மாற்றலாம் நீங்கள்? இது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கு அந்த ஹீரோ எதையும் கே சொல்ல மாட்டார். அந்த ஹீரோ சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு அறிக்கையும் விட மாட்டாங்க. இந்த ரசிகர்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு அவங்க. ஆனாலும் பாருங்கள், இதே ரோகிணி தியேட்டரில் தான் துணிவு படத்தில் நடந்த அந்த சம்பவம் இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம், மிக மோசமான ஒரு சம்பவம். நள்ளிரவு காட்சி உலகத்திலேயே ஒரு மணிக்கு, உலக எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே ஒரு மணிக்கு காட்சி எந்த இதுலையும் நடந்திருக்காதுங்க. அது நள்ளிரவு காட்சி. அதாவது வந்து நகரம் உறங்கி பேய்கள் நடமாடக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு காட்சியை வந்து நள்ளிரவு காட்சின்னு ஒன்று கொண்டு வந்து ஒரு அப்பாவி இளைஞன், ஒரு பாவப்பட்ட இளைஞன், அவனை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்குது. ஒரு ஃபுட்டு டெலிவரி பண்ணுற பையன், அவன் தான் அவன் தம்பியை படிக்க வைக்கிறான், அந்த குடும்பத்தை காப்பாற்றுறான். மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டு சந்தில் ஒரு சின்ன தகர கொட்டாயில் நான் போய் பார்த்தேன் நான். மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டு அண்ணா சாலையினுடைய ஒரு பகுதியான மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டு, அதனுடைய ஒரு சந்தில் ஒரு தகர கொட்டாயில் அந்த குடும்பம் இருக்குது. துணியெல்லாம் சுருட்டி சுருட்டி வச்சிருக்காங்க, ஒரு பீரோ கூட கிடையாது.
அவன் தன்னுடைய ஆதர்ச தலைவன், ஆதர்ச நாயகன் கொண்டாடுறதுக்காக ஒரு தண்ணி லாரி மீது ஏறி அங்கிருந்து விழுந்து முதுகோடிய நடு எலும்பு உடைந்து இறந்து போன ஒரு சம்பவம் இருக்குது. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயங்க அது. இதுக்கு ஒரு ஒரு இரங்கல் இது கிடையாது. அந்த குடும்பத்தை போய் பார்த்தாங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணாங்களா? அது கூட சில சமூக ஆர்வலர்கள் சில க கருத்து கந்தசாமிகள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எங்க அப்படி போய் அந்த பையனுக்கு வந்து உதவி பண்ணிட்டா திரும்பவும் நிறைய பேர் ஏறி ஏறி லாரியில் ஏறி அவன் அவன் விழுவானுங்க, நமக்கு வந்து இந்த நடிகர் வந்து உதவி பண்ணுவார் அப்படின்னு. என்னங்க நியாயம் அது வந்து? இவங்களுக்கும் கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்களா வந்து? எங்க எனக்கு மன்றம் வேணாம், கட்சி வேணாம், கொடி வேணாம், உங்கள் தயவே வேணாம், நான் பாட்டு மோட்டர் பைக் ஓட்டுறேன், நான் பாட்டு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஏன் ஏன் வந்து என்னை வந்து தொந்தரவு பண்ணுறீங்கன்னு ஒரு நடிகர் சொன்ன பிறகும் இங்கே கட் அவுட்டு போய் வைக்கிறீங்க. அது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி வந்து இன்னொரு நடிகருடைய இன்னொரு நடிகர்னா விஜயோடைய கில்லி படத்துடைய கட் அவுட்டை கிழிக்கிறீங்க. எந்த விதத்தில் நியாயங்க? நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாகவே இவருக்கு எதிராகலாம் நான் ஒன்றும் பேசலை. நான் இந்த விஜய் வந்து இந்த அறுபத்தி ஒன்பது அந்த படத்துக்கு அப்புறம் நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நான் படத்தில் நடிக்க போகிறது இல்லைன்னு சொல்லியாச்சு. வந்து ஒரு தில்லான முடிவுக்கு வந்தாச்சு. இந்த முடிவுலாம் யாருக்கு வரும்? நான் பொதுவாகவே கேட்குறேன். நான் ஒரு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், நான் வரலையா, நான் கிளம்புறேன், நான் நான் போகிறேன், அரசியலுக்குள்ளே போகிறேன், அது என்னன்னு பார்த்துட்றேன், நான் வெற்றியா தோல்வியோ ரைட்டு, அதுக்கும் ஒரு பெரிய தில்லு வேணுங்க. ரைட்டு, அப்படி போயாச்சு. உங்களுக்கு போட்டியாளர் இல்லை, ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த படத்தை ஓட வைக்கணும். அதை பார்த்துட்டு அதை விட்டுட்டு ஒரு தேட்டரை அடிச்சுன்னு இருக்கிறது, தீ வைக்கிறது இல்லை, எந்த விதத்தில் நியாயம் வந்து? இது திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, திரு ajith அவர்களுக்கு இல்லை ajith சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறுபடியும் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, ஒரு துணிவு ச சமயத்தில் நடந்த ஒரு விஷயம் மாதிரி இது ஆயிடக்கூடாது. தயவு செய்து ஓப்பனாக இல்லைங்க எனக்கு மன்றமே கிடையாது, மறுபடியும் சொல்கிறேன் நான், இவங்கெல்லாம் வந்து ரசிகர்களே கிடையாது, போலியானவர்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா இவங்க தான் என் ரசிகர்கள், நான் இவங்களை மீட் பண்ணி இவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், இல்லை இவங்களா கூட நான் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இவங்களை தனிப்பட்ட முறையில் நான் பார்க்குறேன், மாவட்டம் வாரியா அல்லது வட்டம் வாரியா ஏதாவது ஒன்று ஒய்எம்சி கிரவுண்ட் மாதிரி ஒரு கிரவுண்டில் நான் இறங்கி பண்ணுறேன். அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு இது எந்த அளவுக்கு தொடர்ந்துக்கிட்டு போக போகுது, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா படித்தவர்கள் நிறைந்த மாநிலம், பண்பாளர்கள் உள்ள மாநிலம்ட்டு தமிழ்நாட்டில் வெளியேறது தான் வந்து எல்லாரும் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்காக அங்க பிரதர்சனம் செய்கிறது, மண் சோறு சாப்பிட்றது, வெடி வைக்கிறது, கட்டோட்டு இது பண்ணுறது. வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் ஒரு பையன் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு ஏதோ ஒரு எந்த நடிகர்னு தெரியல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்டுன்னு ஒன்று தள்ளு வண்டியில் வேர்க்கடலை விற்கக்கூடிய தன் தந்தையை எழுப்பி டிக்கெட்டுக்கு காசு கேட்குறான். அவங்க அப்பா என்ன நினச்சின்னு கொடுக்குறாரு, ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குன்னு தூக்க கழகத்தில் எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுன்றான் அவன். எப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நானே வந்து த ஒரு வாரத்துக்கு வேர்க்கடலை விற்கிறேன், எனக்கே வரலன்னு உடனே பக்கத்தில் இந்த மண்ணெண்ணெய் தூக்கி அப்பனை கொளுத்திட்டான். சம்பவம் செய்தித்தாளில் வந்த சம்பவம்.
ஆம்பூரில் குடும்பத்தோட படம் பார்க்க போகிறாங்க. ஒரு ஹீரோவோட படம், வெளியே வெடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து ரெண்டு ராக்கெட் குழந்தை மேலே பாஞ்சிடுச்சு. இவங்க வச்ச அவுட்டு. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம். ஒரு ஹீரோவுக்கு பால், இந்த பதினஞ்சு லிட்டரு தண்ணி கேன் இருக்கு இல்லைங்களா, இப்படி கவுத்து போடுவோமே, அது நிறைய பாலை ஊற்றிக்கிட்டு நூற்றி எழுபத்தஞ்சி கட் அடி கட் அவுட்டில் ஒருத்தன் ஏறுறான் ஒத்த கையில். நீ ஒரு நொடியில் விழுந்தினா என்ன ஆகும்? என்ன இந்த ஹீரோலாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க? அவங்க பப்ளிசிட்டிக்காக வந்து நீ இறந்த பிறகு ஒரு மாலையை போட்டு ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்ச ரூபாயோ கொடுத்துட்டு, அதுதான் அந்த செக்கில் எழுதியிருக்கா என்னன்னு கூட தெரியாது, கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நம்ம பப்ளிசிட்டியை தேடிக்கிட்டு அவங்க போக போகிறாங்க. தயவு செய்து வேண்டாம். உலகம் எங்கெங்கேயும் போயிட்டுருக்கு. உலகம் ஏதோ ஏதோ தாண்டி போயிட்டுருக்கு. உலகம் இன்னொரு பக்கம் வந்து கொடுமையான நிலைமையில் இருக்குது வந்து. அதனால் வந்து வேணாம், விட்டுருங்க, சிந்திங்க, படம் பாருங்கள், வெறும் படமாக மட்டும் பாருங்கள். அவங்கெல்லாம் வந்து இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி, முந்நூறு கோடின்னு வாங்கிட்டு சொகுசாக இருக்கிறாங்க. யூரோப்பில் போய் செட்டில் ஆகலாமா, துபாயில் போய் செட்டில் ஆகலாமா, சிங்கப்பூரில் செட்டில் ஆகலாமான்னு ரேஞ்சில் இருக்காங்க. உங்களுக்குலாம் அன்றாடம் காட்சிகள். உங்கள் அப்பா அம்மா உழைச்சாதான் காசு, நீங்கள் உழைச்சாதான் காசு. இது அட்வைஸாக எடுத்துக்கினாலும் சரி, பூமரங்கள் சொல்கிறாருன்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் சரி. நன்றி.